வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு கோவில்கள் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் ராமானுஜர் கோவிலும். இந்த ரெண்டு கோவிலும் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு வந்து நல்லா விசேஷமாக நடக்கும். அதை விட ரொம்ப கிராண்டாக நடக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் இருக்கிற நம்மளுடைய ராமானுஜருக்கு வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆதிகேசவ பெருமாள் தேர் வந்து பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருச்சு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் லைவ் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர தொழிலாளர் தினம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தேர் வந்து ராமானுஜருடைய தேர் வந்து இங்கே வந்து வெகு விமர்சையாக நடக்க போகுது. காலையில் நாலரை மணிக்கு அவருக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாலரை மணிக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு ஆறு மணி போல் சாமியை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து தேர் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆறு டு ஏழுக்குள்ளே தேர் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த தேர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக சுற்றி வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு மேலே வந்து கலந்துப்பாங்க இந்த திருவிழாவில். அன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் லைவ் இருக்கும், பாருங்கள். அந்த தேர் திருவிழா வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் லைவ் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கரெக்டாக ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இருந்து சாமி வந்து சாரி சாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீதி உலா வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து மயிலில் வந்து அழகாக வந்து அவர் வந்து வீதி உலா வந்தார். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு ஏன் இவ்வளோ விசேஷமாக இங்கே நடக்குது அப்படின்னா இவர் வந்து இந்த ஊரில், அதாவது ஸ்ரீபெரும்புதூரில் தான் பிறந்தார். இந்த ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்து ஸ்ரீபெரும்புதூர்லேயே வளர்ந்து ஸ்ரீபெரும்புதூரில் எல்லாமே அவருக்கு கிடைச்சதுனால அவருக்கு வந்து இந்த திருவிழா வந்து ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. உயிரோடு வாழ்ந்த மனிதனுக்கு திருவிழா பண்ணுறது அப்படின்னும் போது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தேர் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்து ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷமாக நான் இந்த தேரை பார்த்துட்ருக்கேன். ஓகேங்களா? இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த தேரை பார்த்துட்ருக்கேன். பத்து வயசுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு நினைவு தெரிஞ்சிலிருந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த தேரை அவ்வளோ அழகாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு தேர் இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த கோவில். ஓகேங்களா? அந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தெரு ஃபுல்லாகவே வந்து நிறைய படங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அன்னியன் இந்த மாதிரியான படங்கள்லாம் நிறைய படங்கள் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த கோவிலில் வந்து ராமானுஜர் இருக்கார், அதே சமயத்தில் ஆதிகேசவ பெருமாளும் இருக்கார். ஓகேங்களா? இந்த திருவிழா டைம் அப்படின்றதுனால கூட்டம் வந்து களை கட்டுதுங்க. சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா?
இந்த கோவில் வந்து ஆயிரம் வருடம் பழமையானது. இப்போ தான் சமீபத்தில் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆயிரம் வருடம் கம்ப்ளீட் ஆச்சு. அந்த டைமில் வந்து இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து காலண்டரு ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தாங்க கோவில் சார்பாக. அது ஒரு விசேஷமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு அப்படி வேற என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, இவர் வந்து கல்வி தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரை வணங்கணும் அப்படின்னா படிப்பு விஷயத்தில் குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படிப்பு ஏறலை அப்படின்னா இவரை வணங்கிட்டு போனோம் அப்படின்னா படிப்பு வந்து நல்லதாக வரும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த கோவிலுக்கு வந்து இவரை வணங்கணும், ராமானுஜரை வணங்கணும் அப்படின்னா படிப்புக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்றது ஐதீகம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவில் அப்படின்றது வந்து இங்கே வந்து ஏதோ ஒரு சாதாரண விஷயமா இதை பண்ணலை, ரொம்ப ஒரு கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு திருவிழாங்க இது. கிட்டத்தட்ட வந்து எப்படி இந்த திருவிழா நடக்குது அப்படின்னா, ஒன்றாந்தேதி வந்து காலையில் தேர் திருவிழா நடக்கும். ரெண்டாம் தேதி வந்து சாத்து மறை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கும். சாத்து மறை அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய அபிஷேகங்கள், நிறைய உற்சவ சொற்பொழிவுகள்லாம் நடக்கும். நல்லா ஒரு கிராண்டாக பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி சாத்து மரம் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கடைக்கு மேலே சுற்றி இந்த சரௌண்டிங்கில் இருக்கும். எல்லா பொருட்களும் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. பிளாஸ்டிக் பொருள்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய பீங்கான் பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் கத்தி, அருவா எல்லாமே குறைந்த விலையில் நிறைய பேர் வெளியூர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. சேலம், தருமபுரி, அதுக்கப்புறம் கர்நாடகா, ஆந்திரா இந்த ஏரியாவிலேருந்து கூட எடுத்துகிட்டு வந்து வெளி மாநிலங்கள் ஆளுங்கள் கூட எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல விற்பாங்க. கூட்டம் வந்து களை கட்டும் அன்றைக்கி சாத்து மரம் அன்றைக்கி. அன்றைக்கி நைட்டும் நம்ம சேனலில் லைவ் இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு லைவும் நான் உங்களுக்காக கண்டிப்பாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து சனிக்கிழமை வந்தீங்க அப்படின்னா எப்போவுமே குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேராவது இந்த கோவிலில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும், எப்போவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இந்த திருவிழா டைம்களில் எல்லா இடங்கள்லையும் வந்து அன்னதானங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு வெறும் வயிறோடு யாரும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் அன்னதானங்கள், மோர், அது மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருப்பாங்க. இங்கே வந்து குழந்தைங்களுக்காக தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சர்க்கஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பலூன்லேயே செஞ்சு சர்க்கஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ராட்டினங்கள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த சுற்றுற அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க. பெருசெல்லாம் இன்னும் கொண்டு வரல, இனிமேல் தான் கொண்டு வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன ராட்டினங்களும் சின்ன அந்த சர்க்கஸ்லாம் வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்காக. ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்களுக்குள்ளே விளையாடுற மாதிரியான செட்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஐம்பது கடை கிட்ட இருக்குது கோவில் உள்ள. இன்னும் நிறைய கடைகள் வரும். நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நம்ம கோவில் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் முடிஞ்சால் ஷார்ட்ஸில் போடுறேன். ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனலில், போய் பாருங்கள். நிறைய கோவில் சம்மந்தமான வீடியோஸு, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வேறு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வணங்கிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம மனசார நம்ம நினச்சிட்டு போனோமா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த திருவிழாவில் வந்து எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர தொழிலாளர் தினம் அன்னைக்கு இந்த திருவிழா நடக்குது. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வந்து கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நடக்கக்கூடிய சாத்து முறைக்கும் வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி சம்மந்த பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். ஒரு பல்லாவரம் சந்தை எப்படி இருக்குமோ அந்த அதை விட கூட்டம் அதிகமாக இருக்கும் அன்றைக்கி நைட்டு. குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், வளையல் மணி, பொட்டு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே நிறைய பொருட்கள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் காருக்கு வேண்டான சில அலங்கார பொருட்கள்லாம் கிடைக்கும். அது எல்லாமே நம்ம வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு அளிங்க. நன்றி, வணக்கம்.